ரீசனாக நெல் தூத்தலாம் தூத்துனாங்க. ஆனால் ஒரு நேரம் காற்று வருது, ஒரு நேரம் காற்று வர மாட்டேங்குது. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டைம் தாங்க போச்சு. அதனால இன்றைக்கி நம்ம ஒரு நெல் தூத்துற மிஷினை பட்ஜெட்டில் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிஷினுக்கான ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறது கொஞ்சமாக ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன்.
ஃபஸ்ட்டு மூணுக்கு ரெண்டு அப்படின்ற சைஸில் ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு ஃப்ரேம் ஒன்று ரெடி பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக ஸ்கூட்டர் வீல் ரெண்டு எடுத்துருக்கிறேன். இது நம்ம பட்ஜெட்டில் வராது, ஏன்னா இந்த வீல் இல்லாட்டி கூட நம்ம மிஷின் வந்து ரன் ஆகும். இந்த வீல் என்கிட்ட இருக்குது அப்படின்றனால நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வீல் இந்த இடத்துக்கு நேரம் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த வீலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு போல்ட் நட் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த போல்ட் இந்த ஃப்ரேமில் இந்த இடத்துக்கு நேராக ஒன்று, அதோட ஆப்போசிட் சைடில் ஒன்று வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படியே வெல்ட் அடித்த போல்ட்டில் வீலை மாட்டி விட்டுருவோம். அடுத்ததாக அரை அடி நீளத்தில் ரெண்டு ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே ரெண்டு டம்மியும் எடுத்துருக்கிறேன். இந்த டம்மி அந்த ஸ்கொயர் பைப்போட ஒரு பக்கத்தை க்ளோஸ் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த ரெண்டு ஸ்டாண்டையும் நம்ம ரெடி பண்ண ஃப்ரேமோட இன்னொரு ரெண்டு கார்னர் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ நமக்கு மிஷினுக்கான பேஸ் வந்து ரெடி. அடுத்ததாக ஒரு ரெண்டு அடி நீளத்தில் நாலு ஸ்கொயர் பைப் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ இந்த பேஸோட நாலு கார்னர்ல ஸ்டாண்ட் அப் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம்.
அடுத்ததாக பழைய ஆயில் பேரல் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதுதான் நமக்கு மெயினான ஒன்று. இது ஒரு நானூறுவாய்க்கு நான் வாங்கினேன். எல்லா இடத்துலையும் நானூறுரூவா அப்படிங்கிறது வந்து தெரில, சில இடங்கள் ரேட்டு மாறலாம்.
இப்போ இந்த பேரலோட இந்த சைடு ரவுண்டை ஃபுல்லாக கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். அப்படியே பேரலை திருப்பிட்டு இந்த சைடு சர்க்கிளில் ஒரு டென் பர்சன்டேஜை விட்டுட்டு நைன்ட்டி பர்சன்ட் சர்க்கிளை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத. நீ நம்ம கட் பண்ண இடம்லாம் அந்த ஹெச்எஸ் ரொம்பவுமே ஷார்ப்பாக இருக்குது. நம்ம கையை வச்சா கூட கிளிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த இடத்தெல்லாம் தட்டி நெளிச்சுக்கிடுவோம். இப்போ நமக்கு பேரல் பர்ஃபெக்டாக ரெடி. அப்படியே பேரலை தூக்கி ஸ்டாண்டுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தூக்கி வச்சோம். ஆனால் பேரல் ஸ்டாண்டுக்குள்ளே ரொம்பவுமே லூஸாக போகுது. இப்படி போகாமல் இருக்கிறதுக்கு அந்த இடத்துல ஏதாச்சும் கிரிப் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த ஸ்டாண்டப் இருக்கிற நாலு ஸ்கொயர் பைப்லையும் சின்ன சின்ன ஸ்கொயர் பைப்பு கீழ் வாக்கில் சாச்சாப்பில் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வெல்ட் அடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத. இனி பேரல தூக்கிட்டு இந்த ஸ்கொயர் பைப்புக்கு மேலே வச்சோம்னா முத மாதிரி உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கரெக்டாக செட் ஆயிருச்சு. இனி இப்படியே வச்சு அந்த ஸ்கொயர் பைப்பு கூட சேர்த்தாப்புல பேரல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். வெல்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சர்க்கிளில் ஒரு டென் பர்சன்டேஜ் கட் பண்ணாம வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பார்ட்டு கீழ் வாக்கில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுவோம்.
ஓகே, இப்போ நம்ம இதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை உள்ளே போடுறதுக்காக ஒரு ஹோல்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம நெல்லை கீழே எடுக்கிறதுக்கு இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் வந்து வரும். அந்த பக்கெட்டை ரெடி பண்ணிட்டு அந்த பக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு நேராக ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிடுவோம்.
அந்த பக்கெட்டை ரெடி பண்ணுறதுக்கு பதினெட்டு கேஜியில் தகர சீட் ஒன்று எடுத்துருக்கிறேன். அந்த தகர சீட்டில் ஒரு கார்னர்லேருந்து கீழ் வாக்கில் ஒரு ஏழு சென்டிமீட்டரில் மார்க் பண்ணிக்கிடுவோம். அப்படியே மார்க் பண்ண இடத்துலேருந்து இந்த சைடில் ஒரு நாற்பது சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த எல்லாத்தையும் ஒரு லைன் ஆக்கிக்கிட்டோம். இப்போ இதோட சென்டர் மையத்திலேருந்து கீழ் வாக்கில் ஒரு நாற்பது சென்டிமீட்டரில் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஸ்கேலில் உள்ள அஞ்சு சென்டிமீட்டர் எங்கே உள்ள மையத்தில் வச்சுட்டு ஒன்றுலேருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்படி மார்க் பண்ணோம்னா இந்த சைடு அஞ்சு சென்டிமீட்டர், இந்த சைடு அஞ்சு சென்டிமீட்டர் நமக்கு கிடைக்கும். இப்போ கீழே பத்து சென்டிமீட்டரில் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அது மேலே உள்ள ரெட் ஆங்கிளோட இணைச்சோம்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து கிடைக்கும். இந்த பார்ட்டை அப்படியே இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
இதை எப்படி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணமோ இதே மாதிரி டோட்டலாக நாலு பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த நாலு பீஸ்லையுமே ஃபஸ்ட் நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்பில் மேலே ஒரு பாக்ஸ் மார்க் பண்ணோம்ல, அந்த பாக்ஸ் லைட்டாக பென் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை பென் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு அதுலேருந்து ஒரு பார்ட் எடுத்து தகர சீட்டுக்கு மேலே வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்து ஒரு பார்ட்டை எடுத்து இது கூட சேர்த்து வெல்ட் அடிக்கிறேன். இதே மாதிரி தான் மிச்சம் இருக்க ரெண்டு பார்ட்டையும் எடுத்து நம்ம இது கூட சேர்த்து வெல்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வெல்ட் அடிச்சிட்டோம்னா நம்ம பக்கெட் வந்து ரெடி. இதில் மெயினாக நம்ம பென் பண்ண பார்த்தீங்களா, அது வெளிவாக்கில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுவோம். ஓகே, இப்போ நம்ம நாலு பார்ட்டையும் ஒன்று சேர்த்துட்டோம். இனி இதை அப்படியே எடுத்துட்டு நல்லா தரவா வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இந்த நாலு கார்னர்லேயே சின்னதாக மிஸ்டேக் பண்ணிட்டோம், அதனால தான் கேப்பு விழுந்துருச்சு. அந்த இடத்துல சின்ன சின்ன பீஸ் வச்சு அடைச்சிக்கிடுவோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பக்கெட்டில் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பக்கெட்டோட சென்டரில் சின்னதாக ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸில் தான் பேரலுக்கு மேலே இந்த இடத்துக்கு நேராக ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். ஓகே, இப்போ இந்த பக்கெட் இந்த ஹோல்ஸ்க்கு நேராக வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பக்கெட்டில் இந்த ரெண்டு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா உள் சைடில் அமைக்கிருப்பேன். அது எதுக்கு அப்படிங்கிற வந்து சொல்கிறேன். இப்போ இந்த ஒரு சைடில் மட்டும் அப்படியே வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். நம்ம ஒரு ரெண்டு இடத்துல உள் சைடில் அமைக்கிருந்தேன் பார்த்தீங்களா, எதுக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம நெல்லை ஹோல்ட் பண்ணுறதுக்கான ஒரு லாக் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ என் கையில் ஒரு இரும்பு பட்டை வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பட்டை அதுக்குள்ளே வந்து செட் பண்ண போகிறோம். அப்படி செட் பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த அளவுக்கு நெல்லை உள்ளே விடணுமோ அந்த அளவுக்கு அந்த லாக்கை ஓப்பன் பண்ணால் போதும். நம்ம குறிப்பிட்ட அளவு நெல்லை மட்டும் உள்ளே விடலாம், மற்ற நெல்லை லாக் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம மேலே ஹோல்ஸ் போட்டு பக்கெட் செட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக கீழே இந்த இடத்துக்கு நேராக ஒரு பெரிய ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். அதாவது நெல் வெளில கொட்டுறதுக்கு நம்ம அந்த பீஸை ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்க போகிறது கிடையாது. ஒரு மூணு சைடு மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே கீழ் வாக்கில் இழுத்து விட்டுருவோம். இப்போ இந்த இடத்துக்கு நேராக ஹோல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் இரும்பு பிளேட் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அப்படியே க்ளோஸ் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த தகர சீட்டை நான் எப்படி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் அப்படிங்கிற வந்து பார்த்துக்கோங்க. இந்த தகர சீட்டை அப்படியே கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த தகர சீட்டை இப்படியே வளைச்சி வெல்ட் அடிக்க போகிறோம். அப்படியே எக்ஸ்ட்ரா இருக்கிற சீட்டை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த சைட்லேயே ஒரு சீட்டை வளைச்சி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ நமக்கு நெல் வெளியே வர்றதுக்கான ஒரு அவுட்ரு பார்ட்டை வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை இப்போ இந்த இடத்துக்கு நேராக இப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம்.
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இல்லை ஒரு ரெண்டு விஷயம் வீடியோவில் காட்டாமல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட் நம்ம இதில் ஒரு ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணி அது மூலமாக தான் அந்த நெல்லில் உள்ள கறிக்கெல்லாம் வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். அந்த ஃபேனை வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நேரம் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம். அடுத்தா நம்ம மிஷினை ஹேண்டில் பண்ணுறதுக்காண்டி ஒரு ஹேண்டில் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்படி பிடிச்சிட்டு நம்ம வண்டிக்கு மேலே கட்டிட்டு நம்ம எங்கே இடத்துக்கு போகணுமோ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ பெருசாக வெயிட்டும் கிடையாது. ஓகே, இப்போ நம்ம மிஷினை ஒரு அவுட்டருக்கு இடத்துக்கு போயிட்டு எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கலாம் டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். எப்படி இடத்துக்கு போகிறோமோ நம்மளோட பைக்கில் தான் இடத்துக்கு போகிறோம். இதுக்கு நேராக வச்சுட்டு அப்படியே கட்டிடுவோம். அவ்வளோதாங்க, கிளம்பிடுமா? வரட்டாமாமே? பின்னாடி ஒரு மிஷின் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லைங்க. அதாவது எந்த உலட்டுற அந்த போகிற எதுவுமே கிடையாது. நார்மலாக வண்டி ஓட்டி போகிற மாதிரி தான் இருக்குது.
ஓகே, இப்போ லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறந்தாம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. எக்ஸலுக்கும் அந்த மிஷினுக்கும் எப்படி சேர்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஊருக்குள்ள தான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்க போகிறாங்க.
நமக்கு வண்டி மூவிங்கில் இருக்கும்போது அந்த பேரல்லேருந்து இத்தி சவுண்டு கூட வரலங்க. நான் கூட நினச்சேன் வைப்ரேட் ஆகி சவுண்டு வரும் அப்படின்னு. ஆனால் வண்டி சவுண்டு மட்டும் தான் கேட்குது, பேரல்லேருந்து இத்தி கூட சவுண்டு வரல. வண்டியை வளைக்கிறதுக்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தேன். வண்டியை நின்ன இடத்துலேருந்து வளைக்கலாம், அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஓகே, இது எப்படி நெல்லை தூத்துது அப்படிங்கிற எல்லாத்தையும் டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு செட்டப் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. அதை நான் பண்ணுறதுக்கு முன்னாடிக்கே இந்த மிஷினோட லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒன்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. அவ்வளோதாங்க, நம்ம நெல்லை தூத்துறதுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே தேவை. இப்போ நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேனை எடுத்து இங்கே ஸ்டாண்ட் ரெடி பண்ணோம்ல, அதுக்கு நேராக அட்டாச் பண்ணிடுவோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை நெல் வந்து எடுத்துருக்கிறோம். இந்த நெல்லை ஒரு பெரிய ட்விஸ்ட்டே வந்துருக்கு. என்ன அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மூட்டையை அவுத்துருவோம். நெல் என்ன கதைனா, நெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா நெல் கம்மியாக இருக்குங்க. ஆனால் தூசியும் கறிக்கையும் தான் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பாருங்கள். அப்பா, தூசியும் கறிக்கையும் தாங்க அவ்வளோது. ஏன் இந்த நெல்லை செலக்ட் பண்ணேன்னா, இந்த அளவுல தூசியெல்லாம் நம்ம ரெடி பண்ண மிஷினும் தூத்துதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிடலாம்ல, நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த நெல்லை வந்து செலக்ட் பண்ணோம். இது வேறு நெல்லும் கிடையாது, நம்ம வீட்டில் வந்து அந்த நெல்லை அடிச்சுட்டு கொஞ்சம் செதறி கிடக்கும் சுற்றி வர, அதை கூட்டின நெல் தான் இது. சரியான தூசியாக இருக்குது. ஓகே, நம்ம நெல்லை மேலே ஹோல்ட் பண்ணுற ஒரு லாக் ரெடி பண்ண பார்த்தீங்களா, அது வந்து லாக்கில் தான் இருக்குது. ஃபஸ்ட் நம்ம நெல்லை அள்ளி அந்த பக்கெட்டை வந்து புல் பண்ணிக்கிடுவோம். ஓகே, இப்போ நம்ம ஃபேன் ஆன் பண்ணிடுவோம். நமக்கு ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பீடு இருக்குது. நமக்கு என்ன ஸ்பீடு தேவை அதை வந்து வச்சுக்கிடலாம். நான் வந்து மூணாம் நம்பர்லேயே வச்சுட்டேன். ஓகே, இப்போ அப்படியே நெல்லை லைட்டை திறந்து விட்ருவோமா? அப்பா, தூசியாக வருதுங்க. நெல் நெல்லை பிடிச்சி தட்டி வைக்க மறந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, பயங்கரம் மூஞ்செல்லாம் தூசி எடுது, பயங்கரமாக தூசி தள்ளுது. இன்னும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிடுவோம். லைட்டாக தான் கொட்டுது நெல். பயங்கரமாக தூசி இருக்குன்னு நினைக்கிறேன்.
நமக்கு இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நெல் கிடையாது, எல்லாமே கறிக்கை தான். கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், இவ்வளோ இது கறிக்கை. நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, நெல் கம்மியாகவும் கறிக்கை அதிகமாகவும் இருக்குது இதில். ஓகே, நம்ம போட்ட நெல் வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுச்சு. அப்படியே ஃபேனை அமர்த்திட்டு திரும்ப நெல் போட்டுக்கிடுவோம். எல்லா நெல்லும் இந்த இடத்துல தேங்கி நிற்கிதுங்க. நமக்கு தூசியெல்லாம் நல்லா பறந்துருச்சு. பட் சின்ன சின்ன ஸ்டோன் நம்ம அந்த கூட்டி எடுத்தோம்ல, அந்த ஸ்டோன்லாம் அப்படியே தான் இருக்குது. அப்படியே எடுத்துருவோங்க. அப்பா, நம்ம போட்ட நெல்லை எவ்வளோ அந்த கறிக்கை வந்துருந்துச்சு. இப்போ அதை பிடிக்கும் போது ஒரு ஃபீல் இருக்குது. நம்ம சுத்தமாக நெல்லை மாற்றி கொடுத்துருச்சுங்க. ஃபேன் ரன்னிங்லேயே இருக்கட்டும், நம்ம அப்படியே கண்டினியூஸாக நெல் அள்ளி கொட்டிடுவோம். அல்டிமேட்டுங்க, தூசி சும்மா நறுக்குன்னு பறக்கிறாப்புல. செத்த நேரம் போதும் அப்படின்னு நினைக்கிறேன் நம்ம நெல் தூத்துறதுக்கு. போகிற நெல்லை சல்லு சல்லு இறங்கிக்கிட்டு இருக்கு.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம லாக் ரெடி பண்ணனால நெல்லை பிரித்து கொஞ்சமாக வந்து கொடுக்குது. இதுவே நம்ம லாக் ரெடி பண்ணாட்டு தான் மொத்த நெல் நம்ம கொட்டை கொட்டை வெளில வந்து கொட்டி இருந்திருக்கும். அது நமக்கு சரியாக வந்து அந்த கறிக்கை தூத்துமானங்கிறது வந்து டவுட்டு தான்.
ஏங்க, நமக்கு அடுத்த சட்டி நெல் வந்து ரெடி. இதை அப்படியே சாக்குக்குள்ளே வந்து போட்டுருவோம். நம்ம ஹெல்ப்புக்கு ஆள் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஒரே ஆள் போதும் நெல் சலிக்கிறதுக்கு. அது பாட்டில் தூத்தி தள்ளிக்கிட்டு இருக்குங்க. நெல் அள்ளி தான் போட முடியல நம்மளால. அடுத்த சட்டி நெல் வந்து ரெடி. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தா லைட்டாக நெல் வந்து தேங்குது. என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் குறுகலாக வச்சிட்டோம், கொஞ்சம் ஹைட் ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னு கொஞ்சம் கீழே இறக்கி வச்சிருந்துருக்கணும். நெல் ரொம்பவுமே ஸ்லோவாக வருதுங்க. அதெல்லாம் சட்டியை தூக்கிட்டு அடுத்த சட்டியை வந்து அந்த இடத்துல வச்சிருவோம். இந்த ஒரு இடத்த பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுதுங்க. அப்படியே தூசி அது பாட்டில் அழகாக பறந்து தள்ளிருச்சு. இந்த இடத்த ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ தூசி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடம் ஃபுல்லாகவே தூசியாக தான் இருக்குது. இந்த இடத்துல இன்னும் நம்ம மேலும் தூசியாக அப்படின்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதாங்க. நம்ம நெல்லை தூத்த ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா நெல்லையுமே முடிச்சாச்சு. ஒரு மூட்டை நெல்லை ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது மூட்டை இருந்தாலும் தூத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஐம்பது மூட்டை என்ன, நூறு மூட்டை இருந்தாலும் தூத்தலாம்னு நினைக்கிறேங்க. இன்னொரு ஆள் அள்ளி கொடுத்துக்க வந்து இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம நூறு மூட்டை தூத்துறதுக்கு நம்ம எப்போ காற்று வரும் காற்று வரும் நிற்கிறதுக்கு செம்ம கரண்ட் இருந்துச்சா போட்டோமா போயிட்டே இருக்கலாம். பழமொழியுமே மாற்றணுங்க. காற்று உள்ள போது தூத்தி கொள்ளணும்னு சொல்லுவாங்கல்ல, இனிமேல் அப்படிலாம் கிடையாது. கரண்ட் உள்ள போதே தூத்தி கொள்ளணுங்க. நம்ம எப்போ கரண்ட் இருக்கோ அப்போ தூத்திட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோதாங்க. லாஸ்ட் சட்டி எங்கடா நெல்லை காணும், லாக் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேங்க. ஃபுல்லாகவே லாக் ஓப்பன் பண்ணியாச்சுங்க. சும்மா சர சரன்னு சரன்னு கொட்டட்டும். நமக்கு இந்த இடத்துல தேங்கி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கறிக்கை தான். அப்படி நம்ம சந்தேகமாக இருந்தால் ரிட்டன் கூட தூத்திக்கிடலாம். அப்படியே எடுத்துருவோம். மேலே உள்ளது கொஞ்சம் கறிக்கை இருக்குது, பட்டு உள்ளே கொஞ்சம் நெல் இருக்குதாங்க. இந்த இடத்த பார்த்தீங்களா, இது எல்லாமே கறிக்கை தான். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம. இங்கே பாருங்க, சும்மா அள்ளி தூத்தும் போதே வந்து எப்படி பறக்குது பாருங்க. இது எல்லாமே கறிக்கை. இது கீழே கொஞ்சம் நெல் இருக்குது. அதனால என்ன பண்ண போகிறோம்னா ரிட்டன் ஒரு இது உள்ளே கொட்டிடுவோம். ஒன்றும் இல்லை, இப்படி எடுத்து அப்படி கொட்டிட்டா வேலை முடிஞ்சுங்க. நமக்கு இந்த இடத்துல புல்ல கிடக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே கறிக்கை தான். அப்படி கையில் எடுத்தாலே தெரியுது, சும்மா பஞ்சு மாதிரி இது கறிக்கை. இது எல்லாத்தையும் அள்ளி ஒன்ஸ் வந்து உள்ளே போட்டுருவோம். ஏன்னா ஒன்றரை நெல் மிஸ் ஆயிருந்ததுக்குள்ளே கிடக்கும்ல. அம்புட்டுமே கறிக்கை தாங்க. அழகாக பிரித்து கொடுத்துருச்சு நம்ம கறிக்கையை. கறிக்கையே கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ கிடக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அப்படியே போட்டுருவோம். வெயிட் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, போட்டால் ரிட்டன் வெளில தான் வர செய்ய போகுது. ஏன்னா அம்புட்டும் கறிக்கை தானே. அந்த சைடில் ஒன்று கூட விழலைங்க, எல்லாமே கறிக்கை இங்கிட்டு தான் வரும், என்ன தான் அள்ளி போட்டாலுமே. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு கறிக்கல் தூத்துது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம போட்டது ஃபுல்லாகவே கறிக்கை தான். அதனால எந்த அளவுக்கு தூத்துது அப்படிங்கிறத வந்து நீங்கள் நீ டீட்டெயிலாக பார்த்துடலாம். அது பாட்டில் அள்ளி தூவுது கறிக்கை எல்லாத்தையும்.
ஓகேங்க, நம்ம ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நெல்லையுமே தூத்தி முடிச்சாச்சு. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கல் கிடக்க தான் செய்யுது. அப்படி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் கல். மற்றபடி கறிக்கு எல்லாத்தையும் தூத்திருச்சு. ஏன்னா கல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும்ல, கல் வந்து அப்படியே கிடக்குது. கல் என்ன பண்ணோம்னா புடச்சி தான் எடுக்கணும். ஏன்னா கல் வந்து நெல்லோட வெயிட்டாக இருக்குது. நெல் இப்போ கல் விழுவுதுனது இப்போ நெல் விழுவுதோ கல் தான் ஃபஸ்ட்டு வந்து சட்டியில் விழுவுதுங்க. கறிக்கே தூசி இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து கன்ஃபார்மாக நம்ம வந்து க்ளீனாக சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். அண்ட் இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் அப்படிங்க வந்து மறந்தாம கமெண்ட்ஸ் தட்டி விட்டுருங்க. அண்ட் இதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். மெயினான ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, பட்ஜெட் சொல்லவே இல்லை. நம்ம ஸ்கொயர் பைப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபா வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு, இந்த பக்கெட்டு, அதுக்கப்புறம் இந்த கீழே உள்ள பக்கெட் இதெல்லாம் ரெடி பண்ணுற இந்த தகரம் வந்து ஒரு எட்நூறுவா வந்துச்சுங்க. டோட்டலாக வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வந்துச்சு. மற்றபடி இந்த ஃபேன்லாம் கன்ஃபார்ம் எல்லா வீட்லேயும் இருக்குது, அது வந்து பட்ஜெட்டில் கிடையாது. அண்ட் இந்த வீலுமே வந்து பட்ஜெட்டில் கிடையாது. ஏன்னா இந்த வீல் இல்லாட்டியே கூட இந்த மிஷின் வந்து ரெடி பண்ணலாம். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்துச்சுன்னா போதும், நமக்கு இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம்.